ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டூர் போனதுக்கான பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். <laughs> சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆக்ராலேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா மதுரா போயிட்டோம். மதுரா போகிறதுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருந்துச்சு. நாங்கள் கார்லேயே தான் போனோம். அங்கே போனதுக்கப்புறம் மதுராவில் வந்து ஒரு கிறிஸ்டன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் நினச்சேன் ஏதோ பெரிய கோயிலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி தானே நம்ம இங்கே போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, மதுராவில் கிருஷ்ணர் கோயில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். அங்கே வந்து ஒரு கைடு, ஒரு பையன், இரநூறுபா கொடுங்க நான் வந்து ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னா. ஆனால் அவன் ஹிந்தியில தான் பேசினான், அவன் சொல்கிறதே எங்களுக்கு புரியல. ஆனால் அவனை ஒரு கைடாக வச்சுக்கிட்டு எல்லா கோயிலையும் அவன் காமிச்சிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு ஏதோ காமிக்கிறான், நம்ம சும்மா பார்த்தா போதும், அவன் சொல்கிறது புரியலைனாலும் நம்ம கண்ணில் பார்த்தா போதும்னு சொல்லிட்டு அவன் சந்து சந்தா கூட்டிகிட்டு போகிறான். ஏதோ இப்போ தெருவுக்கு ஒரு கோயிலை காமிச்சு இது இந்த கோயில் அந்த கோயில் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தான். என்னடா சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா கிருஷ்ணன் கோயில் ஏதோ பெருசாக வரப்போகுதுன்னு நாங்கெல்லாம் கூட்டமாக பேசிட்டு போகிறோம். கரெக்டாக போனால் இப்போ நம்ம குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு உள்ள இதுதான் கோயில் அப்படின்னா, வீடு மாதிரி இருக்குது கோயில்னா என்ட்ரன்ஸில் சாமி ஃபோட்டோலாம் இருந்துச்சு. சரின்னு உள்ளே போனோம். உள்ளே போனதும் குட்டியாக தான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அழகாக அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. கிருஷ்ணனோடதெல்லாம் அழகாக அலங்காரம்லாம் பண்ணி வச்சு அங்கே வந்து அவங்களோட வரலாறு பற்றிலாம் அங்கே இருக்கிற பூசாரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஹிந்தியில் தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு அதை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு, என்ன கிருஷ்ணன் கோயில்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு போனோம். ஆனால் அது நார்மலாக இப்போ நம்ம வீடு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் தான் அந்த கோயில் இருந்துச்சு. அதில் ஒரு பத்துக்கு பத்து ரூமில் கிருஷ்ணருக்காக இடத்த ஒதுக்கி நல்லா பிங்க் கலரில் அழகாக வந்து அழகுபடுத்தி வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு ரிட்டன் நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டோம். அங்கே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ஏதாவது தேவைப்படும் பாப்பாங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து காரை பிடிச்சி அதே காரில் தான் பிரேமந்தர் கோயிலுக்கு வந்து நாங்கள் அங்கே போயிட்டோம். அங்கே நாங்கள் போகிறப்பயே கொஞ்சம் ஒரு ஆறரை ஏழரை மணி ஆயிடுச்சு. ஃபுல்லாக டிராஃபிக். என்ன பண்ணிட்டாங்க, கார் வந்து கோயில்கிட்ட போகாது, ஃபுல் டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிற தூரத்தில் எங்களை இறக்கி விட்டாரு டிரைவரு. எப்படி நான் இங்கேருந்து நடந்து போகிறதுன்னு சொல்லி நான் கேட்குறோம். அவங்க சொல்கிறாங்க, போகவே முடியாதுங்க, நீங்கள் வாக்கிங் பண்ணி தான் நடந்து தான் போகணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு நாங்கள் இறங்கி காரை விட்டு இறங்குறக்கப்ப ரோட்டில் இருக்கிறவங்களாம் பார்க்கல. இறங்கி பார்த்தா எல்லாம் குடு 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 ஓடுறாங்க. இந்த திருப்பதி கோயிலில் லட்டு வாங்குறதுக்கு வேகமாக ஓடுவோமா அந்த மாதிரி வேக வேகமாக ஓடுறாங்க. என்னடா இருக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நாங்களும் ஓடுறோம். ஃபாஸ்ட்டாக போய் ஒரு வழியாக அந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் பிள்ளைங்களாம் நடக்க முடியல, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நாள் ஃபுல்லாக சுற்றுனால. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயில் பக்கத்தில் போயிட்டோம். அங்கே போனால் கச கசன்னு கூட்டம். நம்மளாம் நடக்க தேவையில்ல, நம்ம போய் நின்னா போதும், நம்மளே உரசி கிரசி கொண்டு போய் கோயில் பக்கத்தில் நிறுத்திடுவாங்க. செப்பலெல்லாம் வெளியே கழட்டி விட்டுட்டு உள்ளே போனால் நிறையா பேர் செப்பல் போட்டு வந்தாங்க. நாங்கள் தான் வெளியே கழட்டி விட்டு போயிட்ட மாட்டேங்குது. உள்ளே போனதும் அங்கே ஃபுல்லாக லைட்டிங்ஸ் லைட்டிங் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அழகழகாக கலர் கலராக ஒரு நாலஞ்சு கலர் வந்து லைட் போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த கிருஷ்ணனோட வரலாறுலாம் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து படம் மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் நிறையா அவங்க விளையாண்டது பிடிச்சது அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஒவ்வொரு இடத்தையும் பார்ட் பார்ட்டாக வச்சு அந்த வரலாறு ஃபுல்லாக காமிக்கிற மாதிரி அந்த இடத்த ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்க. அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தா எங்கள் செருப்பு காணாமல் போயிடுச்சு. செருப்பு வந்து காணாமல் போயிடுச்சு. அப்புறம் தேடுறோம், ஃப்ளாஷ் லைட் போட்டுக்கிட்டு கா தேடுறோம். நான் போகிறப்பே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், இவ்வளோ கூட்டமாக இருக்குது, ஏன் செருப்பு வேறு ஜிகு ஜிகுன்னு தெரியுங்க, செருப்பு காணாமல் போயிடுச்சா என்ன பண்ணுறது? நான் கூட சொன்னேன்ல, என் வாழ்க்கையில ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ஒரு செருப்பு வாங்கியிருக்கேன். அந்த செருப்பை மந்த்ராவில் போய், மந்த்ரா தானே, மதுராவில் போய் நான் வந்து தொலைச்சிட்டு வந்துட்டேன். நான் போய் கழட்டி விடுறப்ப செப்பலை பார்க்குறேன். அப்புறம் பாப்பாங்க செப்பலை என் பக்கத்துலேயே தான் கழட்டி விட்டுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரது இருக்குது, எங்கள் சோபிக்காது இருக்குது, ரித்திகாது இருக்குது, எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிடுச்சு. எல்லாம் தேடி எடுத்து கொடுக்குறேன். சரி நம்ம செருப்பு இதே மாதிரி எங்கேயாவது கிடக்கணும்னு தேடுறேன். ஒரு அரை மணி நேரம் தேடுறேன், என் செருப்பே கிடைக்கல. யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்த கோவத்துக்கு யார் செருப்பாச்சும் போட்டு வந்துடலாம் தான் இருந்துச்சு. சரி கோயிலுக்கு போயிட்டு அந்த வேலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் கூட்டத்தில் வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் செருப்பு காணோம். ரெண்டே ரெண்டு செந்தில் அண்ணன் சொல்லியிருந்தாங்களா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரோட செருப்பு காணாமல் போயிடுச்சு. குழந்தைங்க செருப்பு மட்டும்தான் ரெண்டு பேரோட செருப்பு இருந்தது. கோயிலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி செருப்பு திருடுறதெல்லாம் வச்சுக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா அது ரொம்ப தப்பு. நடந்து போகிறப்போ நடக்க முடியல, ரெண்டு கிலோமீட்டர் செருப்பு இல்லாமல் நடக்கணும்னு நினச்சி பாருங்க. அப்புறம் அங்கெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் திரும்ப வண்டி ஏறிட்டோம். அப்படியே யாரு கால்லேயும் செருப்பு இல்லாமல் எல்லாம் செருப்பு தொலைச்சி கட்டிட்டு எல்லாம் நடந்தே கார்கிட்ட வந்துட்டோம். கார்கிட்ட வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னா டைம் ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே எங்கேயும் நம்ம போய் சுற்றி பார்க்க முடியாது, அதனால் நம்ம வந்து மதுராலேயே ஒரு இடத்துல ரூம் போட்டு தங்கிடலாம்னு சொல்லிட்டு அப்போ அந்த டிரைவர் சொல்லியிருந்தப்ப அவர் அவருக்கு தெரிஞ்ச ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தாரு. அங்கே போய் ரூம் எல்லாம் பார்த்தோம். ரூமெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கே இல்லை. ஆனால் ஒரு ரூ ஒரு ஹோட்டலில் ரெண்டு ரூமு, இன்னொரு பக்கத்து ஹோட்டலில் ஒரு ரூம் இருந்துச்சு. ஒரே ஹோட்டலில் மூணு ரூம் இல்லை, நாங்கள் மூணு ஃபேமிலி போயிருந்தோம் இல்லைங்களா. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களும் செந்தில் அண்ணாவும் ஒரு பக்கம் இருக்கிற ரூமில் தங்கிட்டோம். இந்த சைடு இன்னொரு ஃபேமிலி இருந்தாங்க, அவங்கள வந்து விட்டுட்டோம். அந்த மாதிரி தங்கிட்டு பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அங்கே போய் சோறு கேட்டால் அவன் அப்போ தான் அரிசியே ஊற வைக்கிறான். ஒரு பத்தரை மணிக்கு ஒம்பது மணிக்கு அந்த மாதிரி போயிருக்கணும்னு வச்சுக்கோங்க. எட்டரை ஒம்பது மணிக்கு, ஏன்னா அன்றைக்கி தான் நேரமாக போயிட்டோம். எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். மற்ற நாள் சுற்றினோட தான் நேரமாக போயிட்டோம். இன்றைக்கி சீக்கிரமாக சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கணும்னு பிளான் பண்ணிட்டு போனோம். போய் ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். சாப்பாடு கேட்குறோம், ஏன்னா வேறு எல்லா சப்பாத்தி தான் வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களாம் அழுவுற ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, சப்பாத்திலாம் வாங்காதீங்க, எங்களுக்கு சாப்பாடு தான் வேணும்ன்ட்டு. நான் கடையில் சொல்கிறேன், இந்த மாதிரி சாப்பாடு கொடுங்க, சாப்பாடு தாலும் கொடுங்க. அங்கே வந்து எல்லோ தால்னு சொல்கிறாங்க நம்ம பருப்பு குழம்ப, எல்லோ தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுனாங்க. சரி எட்டரை மணி தான் ஆகுது, ஒம்பது மணிக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பதினொன்னே முக்காலுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க குழம்பு சாப்பாடும். பிள்ளைங்களாம் டேபிள்லேயே தூங்கிட்டாங்க. செம்ம டென்ஷன். எங்கள் வீட்டுக்கு ஒரு மூணு சாப்பாடு சொன்னார். கம்முன்னு இருங்க, எல்லாரும் தூங்குறாங்க, நம்மளாம் வந்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு சாப்பாடு ஒரு பருப்பு குழம்பு வாங்கியிருந்தோம். அதுவே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் சாப்பாடு வச்சிட்டோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளேட் தான் சாப்பிட்டோம். சாப்பாடு வேஸ்ட், ஏன்னா சாப்பிட முடியல, எல்லாருக்கும் தூக்கம். அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃபுட்டு செலவு எவ்வளோ ஆணுச்சு ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். சாப்பாட்டுக்குன்னு போயிட்டிங்கன்னா இப்போ அவங்க ஊர் சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம கம்மி செலவு தான் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் சாப்பாடு, அதாவது இட்லி தோசை நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக மூணு வேளைக்கும் சேர்த்து ஒரு மூவாயிரம் டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஃபேமிலிக்கு ஆகும். நாலு பேர்த்துக்கு எங்களுக்கு ஆச்சு. ஒரு நாளைக்கு சாப்பாட்டு செலவே எங்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஆனது. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஜூஸு கீஸு அப்படி இப்படின்னு போட்டால் கூட நாலாயிரரூவா ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவு மட்டுமே. அப்புறம் அங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு செந்தில் என்ன பண்ணிட்டாரு, ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் உட்காந்து பதினொன்று முக்கால் வரைக்கும் சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு செம்ம கடுப்பாய் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிட்டாரு. ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக போகிறோம். அவங்களுக்கு வந்து அப்போ தான் சாப்பாடு வந்தது. அப்புறம் அவங்களும் சாப்பிட்டு நாங்கள் படுக்கிறதுக்கே ஒரு மணி ஆகி போச்சு. நேரமாக தூங்கணும்னு நினச்சேன் நாங்கள். இந்த சாப்பாடுங்கிற ஒரு பிரச்சனைனால நாங்கள் லேட்டாக தான் தூங்கினோம். அப்புறம் எல்லாம் போய் படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் டெல்லி போகலான்னு எல்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நாங்கள் தங்கின ரூம், அதாவது மதுராவில் நாங்கள் தங்கின ரூமோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஏசி ரூம் தான். வாஷ்ரூம்லேருந்து எல்லாமே அவ்வளோ நீட்டாக பக்காவாக இருந்துச்சு. பெட்டும் ரெண்டு பெட்டு, ஒரு பெரிய பெட்டு, அது இல்லாமல் ஒரு சின்ன பெட்டு கொடுத்துருந்தாங்க, எக்ஸ்ட்ரா பெட் மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்குனதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரூம் சார்ஜ், வாடகை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஃபேமிலிக்கு. சாப்பாட்டுக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாலாயிரரூவா வச்சுக்கோங்க. ரூமுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்டு சரி காலையில் வந்து டெல்லி போகலாம் அப்படின்னு சொல்லி படுத்து தூங்கிட்டோம். காலையில் அதே மாதிரி நேரமாக எந்திரிச்சு ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். ஒரு ஆறரை மணிக்கு ஏழரை மணிக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயின். ஒரு ஆறரை டு ஆறரை ஆறே முக்காலுக்குள்ளே எல்லாம் செக் அவுட் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ மேன் வந்து நின்றுட்டு இருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா பேட்ரி ஆட்டோ தான், நிறைய பேட்ரி ஆட்டோ தான் இருந்துச்சு. அதாவது கரண்ட், அந்த பேட்ரி ஆட்டோ தான் நினைக்கிறேன், பேட்ரி ஆட்டோ தான் நிறைய இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் நல்லா தாராளமாக போகலாம். அவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுங்கன்னா ஏழரை மணிக்கு ட்ரெயின் போகலான்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அவர் வந்துட்டு இரநூறுவா கேட்டார். அவர் இரநூறுவா கேட்டது என்ன ஆயிடுச்சு, மூணு ஃபேமிலி. இப்போ நாங்கள் மட்டும் போயிருக்கோம் ஏறி போயிருப்போம். மூணு ஃபேமிலிங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா இரநூறுவா இங்கிருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு எதுக்கு இரநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எங்கே போனாலும் அது பேசாமல் இருக்குமா, பத்து ரூபா சொன்னாலும் அஞ்சு ரூபா சொல்லிட்டு நம்ம பேசிட்டு தான் இருப்போம். பேரம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அவன் வந்து இரநூறுவா இரநூறுவா இரநூறுவான்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே இருக்கிறவங்க வந்து ஆஹ் நூறுரூவா நூறுரூவாங்கிறாங்க. இங்கே டைம் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் கடைசியாக அவர் நூற்றம்பது ரூபாய்க்கு ஓகே சொல்லிட்டாரு. அவர் நூற்றம்பது ரூபாய்க்கு ஓகே சொல்லி கூட எங்கள் கூட வந்தவங்களும் சரி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஓலா புக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓலா புக் பண்ணுறதுக்கு எல்லாரும் ஃபோனில் ஓலா புக் பண்ணியாச்சு. ஓலாவில் வந்து எழுபத்தஞ்சு ரூபாயோ என்னமோ தான் ஆட்டோவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆட்டோ மேனும் கிளம்புற ஸ்டேஜில் இருக்கார். சரி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தா கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு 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 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் ஓலாவில் புக் பண்ண கார் வ இது ஆட்டோ வந்து வரவே இல்லை. எங்களுக்கா செம்ம டென்ஷன். எங்கள் வீட்டுக்காரரு செந்திலா நாட்டை வந்து, செந்தில நீ இந்த பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ட்ரெயின் விட்டுருவோம், இந்த ஆட்டோவை பிடிச்சி போகலாம், நூற்றம்பது ரூபா கேட்குறான் போகலாம் அப்படின்னு சொன்னதும் அவர் சரி சரின்ட்டு கடைசியாக ஒரு ஆட்டோ, அதே ஆளுக்கு ஒரு ஆட்டோ, மூணு ஆட்டோ இது பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் போகிறோம், ஃபுல் டிராஃபிக்கு. அவ்வளோவா நேரமாக கிளம்பி போயுமே டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். ஏன்னா நாங்கள் லேட் பண்ணால, பேரம் பேசுனால டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். செம்ம டிராஃபிக். அந்த ஆட்டோமேன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ட்ரெயினை பிடிக்க முடியாது, நெக்ஸ்ட்டு ட்ரெயின் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாலு மணி நேரம் கழிச்சு தான் திரும்ப ட்ரெயின். நம்ம நாலு மணி நேரம் கழிச்சு டெல்லிக்கு போனோம்னா அங்கே போய் வெயிலில் நம்ம இந்தியா கேட்லாம் பார்க்க முடியாது, வேற எங்கேயும் சுற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்காக சரியான டென்ஷனு. அதுக்கு எதுக்கு இப்படி லேட்டாக போகிறதுக்கு, எங்களை நேரமாக எழுப்பி தூக்கம் கம்மியாக பண்ணி சாப்பாடும் சரியாக இல்லாமல் இப்படி இழுத்துட்டு போகிறீங்க, காலையில் டிஃபனும் யாரும் சாப்பிடல. அப்புறம் சரின்னு சொல்லி நான் சண்டை போடுறேன் எல்லாத்துக்கிட்டையும். அவர் நான் சொல்கிறேன் இருந்தாலும் பையா கொஞ்சம் சீக்கிரம் போங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது, பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி சொல்லிட்டு அவரும் சந்து போந்து ஆறுன்னு அடிச்சு பிடிச்சி. ஆனால் அந்த ஆட்டோமன் சூப்பர். அப்படி இப்படி பே பேட்டரி ஆட்டோ கூட என்னன்னா சின்ன சந்தா இருந்தால் கூட உள்ளே பூந்து போயிடுறாங்க. இன்னொன்று அங்கே ஒரு ஆட்டோக்கு ஒரு ஆட்டோ இடிச்சா, நம்ம ஊரில் ஆட்டோக்காரங்களும் இடிச்சுட்டு எப்படி சண்டை வாங்குவாங்க. ஒரு ஆட்டோ இடிச்சுது அப்படின்னா என்ன நடக்கும், உடனே அங்கே இறங்கி எல்லாம் சண்டை வாங்கிட்டு ஒரு பெரிய டிராஃபிக்கை ரெடி பண்ணிடுவோம்ல. இப்போ நம்ம ஊரில் அதுதான் நடக்கும். ஒரு வண்டியில் ஒரு வண்டி இடிச்சிருச்சா பயங்கரமாக சண்டை, ஆட்டோவோ காரோ சைக்கிளோ பைக்கோ என்ன இருந்தாலும் சண்டை போட ஆரம்பிச்சிடும் நடு ரோட்லேயே. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ இன்னொரு ஆட்டோ இடிக்குது உதைக்கிது, யாரும் கண்டுக்கல. அவங்க பாட்டு இடிச்சு தள்ளிட்டு இப்படி சிரிச்சுட்டு தான் போகிறாங்க, சண்டையே போடல. அவங்க பாட்டுக்கு கொண்டு வந்து எங்களை ரயில்வே ஸ்டேஷன் இறக்கிட்டாரு. இறக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், வேக வேகமாக ஓடுறோம். செகண்ட் பிளாட்ஃபாரத்தில் வந்து ட்ரெயின் நிற்கிதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ட்ரெயினுக்கு கரெக்டாக ரெண்டு மூணு நிமிஷம் தான் இருக்குது. சரி நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஒரு பத்து பாஞ்சு பிளாட்ஃபாரம் அந்த மாதிரி இருக்க மாட்டேது, எதுன்னே தெரில. அப்புறம் அவங்க ஒருத்தவங்ககிட்ட கேட்டுட்டு லிஃப்ட்டில் ஏறி போங்கன்னு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லி லிஃப்ட்டுக்கிட்ட போனால் லிஃப்ட் ஒர்க் ஆகல. இங்கேருந்து பார்த்தா செகண்ட் பிளாட்ஃபாரம் அந்த சைடு இருக்குது, நாங்கள் இந்த கடைசியில் நிற்கிறோம். எப்பட்றா எங்கள் ட்ராலினா எவ்வளோ பெருசு உங்களுக்கே தெரியும். நான் பெரிய ட்ராலி தான் எடுத்திருந்தேன். ஆனால் பெரிய ட்ராலி வந்து எடுக்கக்கூடாது, நான் சின்ன சின்னதாக வந்து நாலு ட்ராலி எடுத்துக்கணும் நாலு பேர்த்துக்கு அப்படிங்கிறது நாங்கள் இந்த டூரில் தான் கற்றுக்கிட்டோம். எங்கள் வீட்டுக்காரனால தூக்கவே முடியல, மூச்சு வாங்குது. என்னடா ப இத்தனை பிளாட்ஃபாரம் நம்ம படியில் தூக்கிட்டு போய் நம்ம ட்ரெயினை பிடிக்க முடியாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை போடுற எல்லாத்துக்கிட்டையும். பத்து இருபதுக்கு நீங்களாம் கணக்கு பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்ததுக்கு ஒரு நூற்றம்பது, திரும்ப இங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு வந்து இரநூறுவா கொடுக்குற மாதிரி இருக்கும். திரும்ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இன்னொரு ஆயிரரூவா செலவு பண்ணி தான் நம்ம டெல்லி போகிற மாதிரி இருக்கும். இப்போ இவ்வளோ காசு செலவு பண்ண வச்சிட்டீங்க, அதுக்கு ஆட்டோமேனுக்கு எங்கெங்கேயோ காசு கொடுத்தீங்க. ஆட்டோமேனுக்கு கொடுத்துருந்தா நேரமாக வச்சு கொண்டு வந்து விட்டுருப்பார்ல, ஆறரை மணிக்கே நம்ம கிளம்பி வந்துட்டோன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துட்டையும் சண்டை வாங்குறேன். அவங்க நடமா நடமா ட்ரெயினை பிடிச்சிடலாம், நடமா நடமா அப்படிங்கிறாங்க. எனக்கா கோவமான கோவம், ட்ரெயினை பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சரி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணுறது, வழி இல்லை. ஃபஸ்ட்டு வந்து மேலே ஏறிட்டோம், படியில் தான் ஏறணும். படியில் ஏறினதும் இன்னும் இங்கேருந்து எவ்வளோ தூரம் நடக்கிறதுன்னு தெரியல. ஏறி பார்த்ததும் எந்த ஆடவும் புண்ணியமோ தெரியல, இந்த சர்க்கிள் மாதிரி இருக்கும் பாருங்க ரயில்வே ஸ்டேஷன்லாம், அது இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து ட்ராலியை தூக்கிட்டு போகிற வேலை இல்லை, அங்கே வச்சு தள்ளுனதும் கண்ட்ரோலே இல்லை, எல்லாம் எல்லாமே ஓட ஆரம்பிச்சிட்டோம். செந்திலனோட அவங்க அம்மாவும் வயசானவங்க, அப்புறம் இன்னொரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, அவங்களோட மாமியார் வந்திருந்தாங்க, அவங்களும் கொஞ்சம் ஏஜ்டு. இவங்க ரெண்டு பேர்னால வரவே முடியல. நாங்களாம் கூட குடு குடுன்னு ஓடி கால்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் இல்லை, எல்லாம் கீழே விழுவுற மாதிரியே போனோம். எல்லாம் ஒரு வழியாக ஓடிக்கிட்டு கீழே விழுவாமல் போய் கரெக்டாக போய் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டோம். இந்த சைடு ஒரு ட்ரெயின் நின்றுட்டு இருக்கு, இந்த சைடு ஒரு ட்ரெயின் வர வேண்டியது இருக்குது. எங்களுக்கு இங்கே வர வேண்டிய ட்ரெயின் டெல்லி போகுதா இல்லை இந்த ட்ரெயின் தான் டெல்லி போகுதாங்கிறது ஒரு சந்தேகம். டக்குன்னு அங்கே அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் அவங்க வந்து இந்த ட்ரெயின் தான் டக்குன்னு ஏறுங்க ஏறுங்கன்னு அவங்க கத்துறதுல எங்களுக்கு இன்னும் இதாயிருச்சு. ஃபாஸ்ட்டாக ட்ராலி ஃபுல்லாக தூக்கி உள்ளே போட்டுட்டு நாங்களாம் ஏறி கரெக்டாக ஏறி கடைசி ஆள் ஏறுறாங்க, ட்ரெயின் சிச்சிக் அப்படின்னு கிளம்பிருச்சு. இப்படி தான் நாங்கள் டெல்லி போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வழியாக ட்ரெயினை பிடிச்சி உக்காந்தாச்சு. அப்புறம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் எல்லாரையும் பார்த்து முறைச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கிட்ட சண்டை வாங்கிட்டு இருந்தேன். சண்டை வாங்கிட்டு இருந்தோம் கோவம், பிள்ளைங்க ஓடியே வர முடியல, நம்மளால எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நம்ம ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் லேட் பண்ணுறதுனால எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கடைசி நிமிஷத்தில் பிளான் போட்டு உடனே போகலாம், உடனே ஆட்டோவில் போடலாம், உடனே அது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கோவமாக இருந்தேன். அப்புறம் சரின்னு சொல்லி விட்டாச்சு. விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நாங்கள் நார்மலாக பேசிட்டு வந்தோம். நாங்கள் பேசிட்டு வரப்போ எங்களுக்கு பக்கத்து சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்காரங்க ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அவங்க வந்து இங்கே எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டப்போ இந்த மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரோம், டூர் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அதாவது ஒவ்வொரு ஊர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த ஊருக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் சொன்னது அவங்க உடனே சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி டூர் போவாங்களாட்டுக்குது, நிறைய டூர் போவாங்களாட்டுக்குது. அவங்க என்ன உடனே என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இந்த சைடு போகிறீங்க, இங்கே ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்கும், குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு எதுக்கு வெயிலில் போகிறீங்க, நீங்கள் அப்படியே இந்த ரூட்டை அப்படியே மாற்றிட்டீங்கன்னா இங்கே சிம்லா மணாலி அந்த மாதிரி ஃபுல்லாக குளிர் பிரதேசம் தான், குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதும் எங்களுக்கும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சரி நாங்கள் ஒரு ஃபேமிலினா உடனே முடிவு பண்ணிடலாம், மூணு ஃபேமிலி உடனே ம மற்ற மற்ற இருக்கிற ரெண்டு ஃபேமிலி உட்காந்து எல்லாம் பேசுகிறோம். இந்த மாதிரி இங்கே போனால் வெயில் அடிக்குன்னு சொல்கிறாங்க, இங்கே போனால் ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா பிள்ளைங்க உடனே என்னங்கிறாங்க, ஐஸ் கட்டிக்கு தான் போகணும், நம்ம ஐஸ் கட்டியில் தான் விளையாடணும், மணாலி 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 எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மொத்தமாக புக் பண்ண அத்தனை ட்ரெயினையும் நாங்கள் இந்த சைடு போகலான்னு சொல்லி எல்லா ட்ரெயினெல்லாம் புக் பண்ணியிருந்தோம்ல, அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டோம். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த பக்கம் போனீங்கன்னா சிம்லா சைடு, சிம்லா போகிறதுக்கு முன்னாடி கல்கா போயிருங்க, கல்காவில் போய் இந்த ஊட்டி ட்ரெயின் மாதிரி ஒரு ட்ரெயின் இருக்கும், அந்த ட்ரெயினை பிடிச்சிட்டு சிம்லா போயிருங்க, சிம்லாலேருந்து அங்கிருந்து மணாலி போயிருங்க அப்படின்னு சொல்லி அவர் ச பக்காவாக ஒரு பிளான் போட்டு ஒரு ஒயிட் ஷீட்டில் எந்த ஊர்லேருந்து எங்கே போகணும் என்ன பண்ணணும் எல்லாம் பிளான் போட்டு அவர் எழுதி கொடுத்துட்டாரு. நாங்கள் இந்த பிளா பிளான் எல்லாம் பார்த்து எங்களுக்கு வந்து ஓகேவாயிருச்சு. சரி ஓகே நம்ம இங்கே போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ட்ரெயின் ட்ராவல்லையே எங்களோட ரூட்டு இப்படி போக வேண்டிய ரூட்டு அப்படியே இப்படி போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சரி ஓகே நம்ம பிளான் சேஞ்ச் ஆயிருச்சு, இப்போ நம்ம சிம்லா போகணுன்னா ட்ரெயினுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ண எல்லா ட்ரெயினையும் நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். என்ன பாப்பா கதவு சாத்தே, சோபி கதவு சாத்திருக்கோங்க, சவுண்டு கம்மி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் மொத்தமும் சேஞ்ச் ஆயிருச்சா. அப்போ நம்ம சிம்லா போகணுன்னா ட்ரெயினுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணோம். இதுக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ண அத்தனை ட்ரெயினையும் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். நாங்கள் இப்போ பிளானே வேறு பக்கம் இருந்துச்சு, எங்கெங்கேயோ போகிற மாதிரி இருந்துச்சு. அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிவிட்டு சிம்லாவுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட்டுக்கு வந்து புக் பண்ணலான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா டிக்கெட் இருந்துச்சு. அப்போ டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காசு கட்டி தான் வந்து புக் பண்ணோம், ஃப்ரீ பாஸ் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்ட் டைமில் வந்து நாலு மாதத்துக்கு வந்து இந்த ஃப்ரீ பாஸ்லாம் வந்து ஓகே ஆகாதுங்களாம். எல்லாருமே நார்மலாக காசு கட்டி போகிற மாதிரி தான் நாங்களும் போகணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு காசு கட்டிட்டு டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டோம். டிக்கெட் புக் பண்ணதில் செந்தில் அண்ணா ஃபேமிலிக்கும் அவரோட ஃப்ரெண்டு ஃபேமிலி ரெண்டு பேருக்குமே டிக்கெட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிருச்சு. சரி எப்படியும் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு போகிறோம். கரெக்டாக வந்து நியூ டெல்லியில் போய் நாங்கள் இறங்கிட்டோம். நியூ டெல்லியில் இறங்குனதும் சிம்லா போகிறதுக்கு, அதாவது கல்கா போகிறதுக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓல்டு டெல்லியில் தான். சரி எதுக்கு நம்ம நியூ டெல்லியில் வந்து திங்ஸ் எல்லாம் வைக்கணும், ஓல்டு டெல்லி போயிடலான்னு சொல்லி திரும்ப அங்கேருந்து நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஓல்டு டெல்லி போயிட்டோம். ஓல்டு டெல்லி போய் அங்கே கிளாக் ரூம், ரயில்வே ஸ்டேஷன் தான் ரூம் போடல, ரயில்வே ஸ்டேஷனில் போய் எல்லா பொருளையும் வச்சுட்டு நம்ம வந்து சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ஓல்டு டெல்லி போனது கிளாக் ரூமில் எல்லா பொருளையும் வச்சிட்டோம். காலையிலேருந்தே நாங்கள் யாரும் சாப்பிடல. ஏன்னா ஆறரை மணிக்கு கிளம்பி அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி அது ரொம்ப டென்ஷன் ஆகி வரப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு நாங்கள் ஓல்டு டெல்லி போகிறப்பயே. ஒரு மணி ஒன்றரை மேபி ஒரு மணி பன்னெண்டு மணியோ பன்னெண்டரை எனக்கு தெ டைமிங் தெரில, ஆனால் மத்தியானம் ஆயிடுச்சு. அங்கே போய் கிளாக் ரூமில் பொருளெல்லாம் வச்சுட்டு சரி சாப்பிட்டுட்டு தான் இனிமேல் எங்கே இருந்தாலும் போகணும் அப்படின்னு சொல்லுங்கிறத நாங்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா பிள்ளைங்களாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. டூர் போகிறோன்னா மெயினாக சாப்பாடு வந்து டைமுக்கு சாப்பிட்றோம். நாங்கள் ஃபுல்லாக இழைச்சிட்டோம், எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே இழைச்சிட்டோம். உடனே சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வரோம். அங்கேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு சாப்பாடு கடை இருக்குது. நான் சொல்லிட்டேன் இங்கேயே போயிடலாம் அப்படின்னு. இவங்க வெளியில் போகலான்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க. வெளியெல்லாம் வேணாம், இங்கேயே கடை இருக்குது, இங்கேயே சாப்பிடலாம், நீங்கள் வரீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நானும் சோபிகா ரித்திகா உள்ளாட போயிட்டோம். அப்புறம் நாங்கள் போனதும் அவங்களும் வந்துட்டாங்க. ஒருவேளை ரயில்வே ஸ்டேஷனில் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இல்லை வாங்க, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சாப்பிடவே இல்லை, ஏதாவது ஒன்று பிள்ளைங்களுக்கு வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் கரெக்டாக என்ன இருக்குன்னு கேட்டதும் அங்கே போய் பிரியாணிலாம் இருந்துச்சு. பிரியாணி நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல யோசிச்சுட்டு இருந்தோம். இல்லை நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணியும் அப்புறம் ஒரு மோமோஸ் அப்புறம் ஒரு நூடுல்ஸ் ஒன்று சொல்லியிருந்தோம். சொல்லிட்டு வாங்கினோம். ஒர்த்து தான், நல்லா இருந்துச்சு. பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா தயிர், நார்த் இந்தியா சைட்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தயிர் தான் ரொம்ப முக்கியமாக எல்லா ஃபுட்டுக்கும் தயிர் தராங்க. அதை பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரைத்தா மாதிரி அவங்க வந்து தயிரும் அப்புறமா பூந்தி பூந்தி போட்ட தயிர் அது வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு பிரியாணி விட அது ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி, அந்த ஆட்டோ பிடிக்கிறதுக்குமே ஒரு பிரச்சனை. ஏன்னா அங்கேயே திரும்ப வந்து நாங்கள் ஓலா புக் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அங்கே நாங்கள் ஓலா புக் பண்ணி ஒரு ஓலாவை கூட வரல. என்னன்னு தெரியல, ஒன்று ரெண்டு தான் வந்துச்சு. நிறையா வண்டி நாங்கள் புக் பண்ணோம், வரல, எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு எங்களுக்கு தெரில. இல்லை எங்களுக்கு நேரமா இல்லை இல்லை எங்களுக்கு அலையணும்னு இருந்துச்சான்னு கூட தெரியல. அங்கேயே வெளியே போய் திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து நாங்கள் ஓலா புக் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம். வண்டிக்காரன் கேட்குறான் நூற்றம்பது ரூபா கேட்குறான், அவனுக்கு நூற்றம்பது ரூபா கொடுக்குறதுக்கு எங்கே போனாலும் பேரம் பேசுகிறோம். பேரம் பேசுறதுனால தான் நமக்கு லேட் ஆகுதுங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, யார் யாருக்கோ தெரியாதவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்து போயிட்டோம். ஆட்டோ மேனுக்கு ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுத்து நம்ம போகிறோம், நம்ம ஒன்றும் குறைஞ்சி போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நாங்கள் செந்தில் அண்ணா மட்டும் ஓலா புக் பண்ணார். அவரு கார் வந்துருச்சு, அவர் வண்டி பிடிச்சி போயிட்டாரு, இந்தியா கேட் போயிட்டாரு. இன்னொரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து புக் பண்ணல, நாங்கள் வந்து ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கோவமாயிட்டார். சரி ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆட்டோ பேசணும். நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. நூற்றம்பது ரூபா இல்லை இரநூறுவா சொல்லியிருந்தாங்க. என்னடா இரநூறுவா சொல்கிறீங்க இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி, சரி முதல்ல ரயில்வே ஸ்டேஷன் வந்து வெளியே போயிடலாம், வெளியே போகணும் நிறைய ஆட்டோ இருக்கும், கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே போகலான்னு போனதும் ரெண்டு ஃபேமிலி இருந்துச்சு இல்லைங்களா, நாங்களும் இன்னொரு ஃபேமிலி. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓலா வரலன்னு சொல்லி கேன்சல் ஆயிடுச்சுன்னா அங்கே இருக்கிற ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டாங்க. அந்த ஆட்டோ மேன்ட்ட எங்களை அங்கே தான் இருக்காங்க, அவங்களே கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லி ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு அங்கேருந்து நம்ம ஒரு வழியாக இந்தியா கேட் போயிட்டோம். பெரிய பாடு உண்மையாலுமே, சல்ல பிடிச்ச மாதிரி அலைஞ்சோம். உண்மையாலுமே நாங்கள் சுற்றி பார்த்ததை விட நாங்கள் அலைஞ்சது தான் ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோலாம் சொல்கிறேன், என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. எப்பயுமே ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டூர் போகிறோன்னா ஃபஸ்ட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருங்க, அதுதான் நமக்கு முக்கியம். ஒரு வழியாக நாங்கள் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லிக்கு போயிட்டோம். சாரி சாரி இந்தியா கேட் போயிட்டோம். இந்தியா கேட் போனதும் அங்கே போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்து அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயும் போக வேணாம் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நாலரை மணிக்கு எங்களுக்கு வந்து கல்கா போகிறதுக்கு ஓல்டு டெல்லியில் ட்ரெயின். நம்ம வேற எங்கேயும் சுற்றி பார்த்தோன்னா அந்த ட்ரெயினையும் விட்டுருவோம், திரும்ப அங்கே போகிறதுக்கு நம்ம பஸ் பிடிச்சி போகிற மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம பிளானையும் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போக வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் வரோம். அப்படி தான் பேசிட்டு மூணு ஃபேமிலி பேசிட்டு இந்தியா கேட்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வரோம். ரிட்டன் வர வழியில் என்ன ஆயிடுச்சு, நாங்கள் ஒரு சில இடத்துல ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு ஃபேமிலி மட்டும் முன்னாடி வந்துட்டாங்க. முன்னாடி வந்துட்டு அவங்களோட ஃபோனில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ரயில்வே ஸ்டேஷன் போகலான்னு நாங்கள் சொன்னதும் அவங்க எங்களுக்கு முன்னாடியே ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டாங்க. ஏன்னா நாலரை மணிக்கு ட்ரெயின் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு செந்தில் அண்ணா ஃபேமிலி எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் பின்னாடி வந்தோம். எல்லாம் ஒவ்வொரு கேப்பில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் வந்தோம். வந்ததும் சரி அண்ணா ஏதோ ஜூஸ் குடிக்கலாம், பிள்ளைங்க ஏதோ பசிக்குதுங்க, வேணா ஒரு வேளை தான் சாப்பிட்ருக்கோம், காலையிலையும் சாப்பிடல, ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு வேளைக்கு தான் சாப்பிட்ருக்கோம். பிள்ளைங்க மயக்கம் வர மாதிரி இருக்குனாங்க, எனக்கும் முடியல. சரி பக்கத்தில் லெமன் சோடா இருந்துச்சு, ஏன்னா சோடா குடிச்சிட்டு அப்புறமா ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம், இல்லைன்னா அப்படிலாம் போகிற வழியில் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு சரி சோடா குடிக்கலான்னு போய் அந்த சோடா குடிச்சிட்டு இருக்கிற கேப்பில் எங்களோட பிளான் திரும்ப அடுத்த பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ மேன் வந்து நூற்றம்பது ரூபா கேட்டிருந்தாரு ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு. அப்போ என்ன சொன்னார், எத்தனை மணிக்கு ட்ரெயின்னு கேட்டார். அந்த மாதிரி நாலரை மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின் அப்படின்னும். சரி உங்களுக்கு நாலரை மணி ட்ரெயினுக்கு நான் கொண்டு வந்து விட்டுறேன், நீங்கள் எந்த இடம்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னு கேட்டாங்க. இல்லைங்க எங்களுக்கு டைம் இல்லை, இந்தியா கேட் மட்டும் தான் பார்த்துருக்கோம், இன்னும் ரெண்டு மூணு இடம் நான் சுற்றி காமிக்கிறேன், ஒரு நானூறுரூவா கொடுங்க, மொத்தத்தையும் சுற்றி காமிச்சு கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு வந்து ட்ரெயினுக்கு விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நம்ம நூற்றம்பது ரூபா கொடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்குறதுக்கு நானூறுரூவா கொடுத்து ஒரு நாலு இடத்த சுற்றி பார்த்துட்டு போகலாம், ஏன்னா டெல்லி வந்து எங்கேயுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்ட்டு நாங்கள் ரெண்டு ஃபேமிலி, நாங்களும் செந்திலண்ணா ஃபேமிலியும் மட்டும் ஓகே சொல்லிட்டு ரெண்டு ஆட்டோ பேசி போயிட்டோம். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இன்னொரு ஃபேமிலி போனாங்க பாருங்கள், அவங்ககிட்ட அதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணல, மறந்துட்டோம் நாங்கள். ஆனால் தப்பு, அதை சொல்லியிருக்கணும். மூணு பேர் வரோங்கிற இடத்துல நாங்கள் சொல்லியிருக்கணும், அதை நாங்கள் சொல்லலை. சரி அவங்க ஆட்டோவில் போயிட்டாங்க, அவங்களே டிஸ்டர்ப் பண்ணோம், நம்ம ரெண்டு மணி நேரம் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அசால்ட்டாக விட்டுட்டோம். அது அந்த அண்ணன் ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு பிரச்சனை, நீங்கள் ஏன் எங்ககிட்ட சொல்லாமல் போனீங்க, சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் ரிட்டர்ன் வந்திருப்போம்லன்னு சொல்லிட்டு அது எங்கள் மேலே தான் தப்பு, அது எங்களுக்கு தெரியுது. அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அடுத்தது எங்கே போனோம்னா பாராளுமன்றம் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு வெளியிலேருந்து தான் பாராளுமன்றம் வந்து பார்த்துட்டு பார்லிமெண்ட்டு பார்லிமெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ காந்தி தாத்தாவோட சமாதிக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் இந்த இன்னொரு ஏதோ ரெட் போஸ்ட்டோ என்னமோ ஒன்று இருந்துச்சு, அது வந்து க்ளோஸு. மண்டேனா மெயினாக ஒன்று பார்த்தீங்கன்னா மண்டே வந்து டெல்லியில் இருக்கிற நிறைய இடம் வந்து க்ளோஸுங்களாம், திங்கக்கிழமை மட்டும். மற்ற நாள் எல்லா நாளும் இருக்குமா, திங்கக்கிழமை வந்து நிறைய இடம் க்ளோஸுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது டூர் போகிற மாதிரி இருந்தால் திங்கக்கிழமை நிறையா இடம் க்ளோஸ், நம்ம சுற்றி பார்க்குற இடம் எல்லாமே க்ளோஸ். அன்னைக்கு வந்து அவங்களுக்கு லீவுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு மூணு ஒரு நாலு இடத்த சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக நாலரை மணிக்கு எங்களை கொண்டு வந்து விட்டுட்டாரு. எங்களுக்கு முன்னாடி போன ஃபேமிலி என்ன பண்ணிட்டாங்க, கிளாக் ரூம்லேருந்து அவங்களோட ட்ராலியில் எடுத்துகிட்டு நாங்கள் போக வேண்டிய ட்ரெயினில் போய் ஏறி உட்காந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டுலாம் வந்து இந்த சைடு நின்றுட்டு நாங்கள் கிளாக் ரூமில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் சுற்றி பார்க்க போனாலும் ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு. வேக வேகமாக ட்ரா எடுத்துகிட்டு நாங்கள் இந்த பிளாட்ஃபாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பிளாட்ஃபாரம் தள்ளி போகணும். நாங்கள் இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஏறுறப்ப எஸ்கலேட்டரில் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நடந்து படியில் தான் திரும்ப இறங்குற மாதிரி இருந்துச்சு. எங்கள் ட்ராலி தூக்க முடியல, அவங்களாலையும் நடக்க முடியல. நாங்கள் இங்கேருந்து பார்க்குறோம் ட்ரெயின் வராத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த ட்ராக்ல பார்த்தீங்கன்னா வேற ஒரு ட்ரெயின் தான் நின்றுருந்துச்சு. சரி இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான் நம்ம போக வேண்டிய ட்ரெயின் வரும்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா அந்த அண்ணன் ஃபோன் பண்ணி டேய் ட்ரெயின் கிளம்பிருச்சு அப்படிங்கிறாரு. என்னடா அந்த ட்ராக்ல நம்ம போக வேண்டிய ட்ரெயினே இல்லைன்னு சொல்லி பார்த்தா அதே ட்ராக்ல இந்த சைடு ஒரு ட்ரெயின் நிற்குது, இந்த சைடு ஒரு ட்ரெயின் நிற்குது. அதுதான் எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு. அந்த ட்ரெயினை நாங்கள் விட்டுட்டோம். அவங்க மட்டும் அந்த ஒரு ஃபேமிலி மட்டும் ட்ரெயினில் போயிட்டாங்க. நாங்கள் வந்து ட்ரெயினை விட்டுட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறது, நாங்கள் கொஞ்சம் சுற்றி போட்டனால ட்ரெயின் ஆயிடுச்சு. அவங்க வந்து கல்கா போகிறதுக்கு அந்த ட்ரெயினை பிடிச்சி போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி கல்காவுக்கு போனோம், ட்ரெயினில் போனோமா பஸ்ஸில் போனோமா, எப்படி போனோம், சண்டை வாங்கினோமா, இதெல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டூர் போகிறது பெருசு இல்லை, தூங்குறதுக்கும் சாப்பாட்டுக்கும் நம்ம வந்து டைம் ஒதுக்கணும். அது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.